விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தோல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் அவருடைய நம்மளோட தான் இருக்கும் நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் இருபத்தி ஆறில் மக்களை மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே அப்போ மும்பைக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு அவரை கூப்பிடுறாங்க அப்போ அவர் வந்து ஒரு அரசாங்க பொறுப்பில் இருக்கிறாரு அந்த கிராமத்துக்காரங்க ஒரு வண்டியை ஒன்று ஏற்பாடு பண்ணி அவரை கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க ஆனால் அந்த வண்டி ஓட்டுறவர் அவருக்கு சமமாக உட்காந்து வண்டி ஓட்டுறதுக்கு யோசிக்கிறாரு மறுக்கிறார் ஒரு லண்டனுக்கு போய் ஒரு பாரிஸ்டர் பட்டம் வாங்கிய அம்பேத்கரை விட ஒரு வண்டி ஓட்டுறவர் தன்னை உயர்ந்தவனான்னு நினைக்கிறார் அதுதான் அதுதான் அந்த சமூக கொடுமை தான் அவரை சமத்துவத்துக்காக போராட வச்சு எனக்கு ஒரு டவுட்டுங்க இன்னைக்கு திரு அம்பேத்கர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா என்ன நினைப்பாரு இன்னைக்கு இருக்கிற நம்ம இந்தியாவை பார்த்து அவர் பெருமைப்படுவாரா இல்ல வருத்தப்படுவாரா இல்ல அப்படியே வருத்தப்பட்ட எதை நினைச்சு வருத்தப்படுவாரு இன்னைக்கு நம்ம நாடு முழு வளர்ச்சி அடையணும்னா ஜனநாயகம் காக்கப்படணும் அந்த ஜனநாயகம் காக்கப்படணும்னா அரசியலமைப்பு சட்டம் காக்கப்படணும் அதுக்கான பொறுப்பு அந்த கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இருக்கணும்னு தோணுச்சு அந்த பொறுப்போடும் அந்த கடமையோடும் தான் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன் ஜனநாயகத்தை நானிவேர் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் தேர்தல் நியாயமாக நடக்கலைன்னு நான் சொல்ல வரல பட் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் தான் தேர்தல் நடக்குது அப்படிங்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை நம்ம ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கணும்னு தோணுச்சு அது அமையணும்னா தேர்தல் ஆணையர்கள் கான்சென்சஸ் அதாவது ஒருமித்த கருத்து அடிப்படையில் மட்டும்தான் நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்றத என்னுடைய ஒரு வலிமையான ஒரு கோரிக்கை ரெண்டாவது ஏப்ரல் போர்டீன் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்குதான் நம்ம ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமான ஜனநாயக உரிமைகள் பிறந்த தினம் அந்த டேட்ட இந்தியாவோட ஜனநாயக உரிமைகள் தினமா அறிவிக்கணும் அப்படின்றத என்னுடைய இன்னொரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் அது இந்திய ஒன்றிய அரசிடம் நான் முன்வைக்கிறேன் அம்பேத்கர் அவர்களை பத்தி யோசிக்கும் போது கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு சமூக நீதியை பத்தி யோசிக்காம இருக்கவே முடியாது இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட அதை கண்டுக்கவே கண்டுக்காம ஒரு அரசு மேல இருந்து நம்மள ஆண்டுகிட்டு இருக்கு சரி அங்கதான் அந்த அரசு அப்படி இருக்குன்னா இங்க இருக்கிற அரசு எப்படி இருக்கு இங்க நம்ம தமிழ்நாட்டில் வேங்கை வயல்னு ஒரு ஊர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் சமூக நீதி பேசுற இங்க இருக்கிற அரசு அதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரியே எனக்கு தெரியலையே இவ்ளோ காலங்கள் தாண்டி இத்தனை வருஷங்கள் தாண்டி ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலையே அதுதான் இதெல்லாம் இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் இன்னைக்கு பார்த்தாருன்னா வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு போவார்ல கரெக்டு நம்ம நடக்கிற பிரச்சனைகள் நடக்கிற குழந்தைகளுக்கு எதிரா பெண்களுக்கு எதிரா ஏன் மனித உயிர்களுக்கு எதிரா இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் படிக்கிறோம் மற்றவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு என்ன தெரியுமா ரொம்ப சிம்பிள் தான் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பாதுகாப்புடன் முறையாக முழு முழுமையாக அளிக்கும் மக்களை உண்மையாகவே நேசிக்கிற ஒரு நல்ல அரசு அதான் சொன்னேன் இதை அமைஞ்சிட்டாலே போதும் அதான் ரொம்ப சிம்பிள்னு சொன்னேன் அதனால இங்கே டெய்லி டெய்லி நடக்கிற பிரச்சனைகளுக்கு சம்பிரதாயத்துக்காக ட்வீட்டு போடுறதும் சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும் சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களாக இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும் சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதும் எனக்கு அதில் கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை பட் என்ன பண்றது நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்தில் என்ன சொல்ல வர மக்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருக்கணும் என்ன ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா நினைச்சிட்டு இருக்கிற அவங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருப்பேன் எப்பவுமே அப்படிதான் இருப்பேன் மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இரு மாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களை மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த விகடன் குழுமத்திற்கும் வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்கள் மீண்டும் என்னுடைய நன்றிகள் கடைசி ஒரே ஒரு விஷயம் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தோல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன் அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும் நன்றி வணக்கம்